அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தினம் ஒரு தேடல் நிகழ்ச்சியில் நமது தமிழ்நாடு எவ்வாறு உருவானது என்பதை பற்றி விரிவாக காண இருக்கிறோம். பல நூற்றாண்டு கால வரலாறு, போராட்டங்கள், மொழியின் பெருமை என பல நிகழ்வுகளின் தொகுப்புத்தான் இன்றைய தமிழ்நாடு. தமிழகத்தின் தோற்றம், தமிழகத்தின் வரலாற்று பின்னணி என்னவென்பதை பார்ப்போம். தமிழகத்தின் எல்லைகள் பண்டைய காலம் தொட்டே பல மாற்றங்களை கண்டிருக்கின்றன. சேர, சோழ, பாண்டிய மன்னர்களின் ஆட்சி காலத்தில் நிலப்பரப்புகள் பரந்து விரிந்திருந்தன. ஆனால் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இந்த நிலப்பரப்புகள் சென்னை மாகாணம் என்ற நிர்வாக பிரிவின் கீழ் கொண்டு வரப்பட்டன. இதில் இன்றைய தமிழ்நாடு, ஆந்திராவின் பெரும்பகுதி, கர்நாடகாவின் சில பகுதிகள், கேரளாவின் சில பகுதிகள் மற்றும் ஒடிசாவின் சில பகுதிகள் ஆகியவை அடங்கியிருந்தன. மொழிவாரிய மாநிலங்கள் பிரிப்பு. சுதந்திரத்திற்கு பிறகு மொழி வழியில் மாநிலங்களை பிரிப்பதற்கான கோரிக்கைகள் வலுப்பெற்றன. மொழிதான் ஒரு இனத்தின் அடையாளம், கலாச்சாரத்தின் அடிப்படை என்ற உணர்வு மக்கள் மத்தியில் மேலோங்கியது. குறிப்பாக ஆந்திர பகுதியினர் தெலுங்கு மொழி பேசும் மக்களுக்காக தனி மாநிலம் கோரி போராடினர். இந்த போராட்டத்தின் விளைவாக 1953இல் ஆந்திர மாநிலம் உருவானது. இதற்கு பிறகு மாநில மறுசீரமைப்பு சட்டம் 1956இல் இந்திய அரசால் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தின்படி மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதன் விளைவாக பல மாகாணங்கள் பிரிக்கப்பட்டு புதிய மாநிலங்கள் பிறந்தன. தமிழ்நாடு பிறந்தது என்பதை பார்ப்போம். இந்த சட்டத்தின்படி சென்னை மாகாணத்தில் இருந்து மலையாளம் பேசும் பகுதிகள் கேரளாவுடன், கன்னடம் பேசும் பகுதிகள் கர்நாடகாவுடன் மற்றும் தெலுங்கு பேசும் பகுதிகள் ஆந்திராவுடன் இணைக்கப்பட்டன. மீதமுள்ள தமிழ் பேசும் பகுதிகளான இன்றைய தமிழ்நாடு ஒரு தனி மாநிலமாக உருவாக்கப்பட்டது. இந்த நிகழ்வு நவம்பர் 1, 1956 அன்று நடந்தது. அன்று முதல் சென்னை மாகாணம் தனி மாநிலமாக செயல்படத் தொடங்கியது. எப்படி பெயர் மாற்றம் அடைந்தது என்பதை பற்றி பார்ப்போம். இதற்கு பிறகு சென்னை மாகாணம் என்ற பெயரை தமிழ்நாடு என மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்றது. சங்கரலிங்கனார் என்ற தியாகி இதற்காக 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார். அவரது தியாகத்தின் விளைவாக 1969ஆம் ஆண்டு அண்ணா அவர்களின் ஆட்சி காலத்தில் சென்னை மாகாணத்தின் பெயர் அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு என்று மாற்றப்பட்டது. தமிழ்நாடு என்ற பெயர் தமிழர்களின் மொழி மற்றும் பண்பாட்டின் பெருமையை உலகுக்கு உணர்த்துகிறது. இப்படி ஒரு நீண்ட போராட்டத்திற்கும் தியாகத்திற்கும் பிறகும் உருவானதுதான் நமது தமிழ்நாடு.
இது வெறும் நிலப்பரப்பு அல்ல, தமிழர்களின் அடையாளம், கலை, பண்பாடு மற்றும் வாழ்வியல் முறைகளின் குறியீடு. நாம் நமது மொழியையும் மண்ணையும் நேசிப்பதற்கான ஒரு முக்கியமான காரணம் இந்த மண்ணின் வரலாறுதான். திருக்குறளின் மேற்கோள் ஒன்றை பார்ப்போம். பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். இதனுடைய விளக்கம் என்னவென்றால், பிறப்பினால் எல்லா உயிர்களும் சமமானவை, ஆனால் அவரவர் செய்யும் செயல்களின் வேறுபாட்டினால் சிறப்பு வேறுபடுகிறது. இது நாம் அனைவரும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு கடுமையாக உழைக்க வேண்டும் என்ற உண்மையை உணர்த்துகிறது. மேற்கோள் ஒன்றையும் பார்ப்போம். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவனுக்கொரு குணமுண்டு. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை இந்த மேற்கோளை கூறியுள்ளார். தமிழர்களாகிய நமது தனித்துவத்தையும் ஒற்றுமையையும் பறைசாற்றுகின்றன. நம் மொழி, கலாச்சாரம் மற்றும் மண்ணின் மீது நாம் கொள்ளும் பெருமிதம் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமையும். நம் தமிழ்நாடு என்று நம்மை அடையாளம் படுத்திக் கொள்ள உயிர் தியாகம் செய்த சங்கரலிங்கனார் ஐயா அவர்களை இந்த வேளையில் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்வோம் அன்பர்களே. இத்துடன் எனது தகவலை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஒரு புதிய தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியா ஆனந்தன். நன்றி, வணக்கம்.